எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருப்புத்தூர். திருச்சிற்றம்பலம். வெங்கள் விம்மு வெறியார் பொழிற்சோலை வெங்கள் விம்மு வெறியார் பொழிற்சோலை திங்களோடு திளைக்கும் திருப்புத்தூர். வெங்கள் விம்மு வெறியார் பொழிற்சோலை திங்களோடு திளைக்கும் திருப்புத்தூர். கங்கை தங்கும் முடியார் அவர் போலும் கங்கை தங்கும் முடியார் அவர் போலும் கங்கை தங்கும் முடியார் அவர் போலும் எங்கள் உச்சி உறையும் இறையாரே எங்கள் உச்சி உறையும் இறையாரே. வேனல் விம்மு வெறியார் பொழிற்சோலை தேனும் வண்டும் திளைக்கும் திருப்புத்தூர். ஊனம் இன்றி உறைவார் அவர் போலும் ஏனும் உள்ளும் எயிரும் புனைவாரே. பாங்கு நல்ல வரிவண்டிசை பாட தேங்கொள் கொன்றை திளைக்கும் திருப்புத்தூர். ஓங்கு கோயில் உறைவார் அவர் போலும் தாங்கு திங்கள் தவழ்வும் சடையாரே. நாரவிண் நறுமாமலர் கௌவி தேரல் வண்டு திளைக்கும் திருப்புத்தூர் ஊரல் வாழ்க்கை உடையாரவர் போலும் ஏறு கொண்ட கொடியம் இறையாரே.
திருப்புத்தூர் பற்றி thirugyanasampanthar பெருமான் அருளிய முதல் நான்கு தேவாரபாடல்களின் பொருள் இவை. தேன் சொரியும் மலர்களை உடைய மணம் பொருந்திய அடர்ந்த சோலையானது நிலவை போன்ற தன்மையுடன் விளங்கும் திருப்புத்தூர் எங்கள் மேலான இறைவன் கங்கையை சடையில் தாங்கி இருக்கும் இடம் ஆகும். வேனில் காலத்தில் மலரும் மணம் பொருந்திய அடர்ந்த சோலையில் தேனும் அதை நுகரும் வண்டும் திளைத்து பெருகும் இயல்புடையது திருப்புத்தூர். அங்கு எழுந்தருளியுள்ள ஈசன் திருமால் வராக அவதாரம் கொண்ட பின்னர் அப்பணி நிறைவடைந்த பின் சினம் தணியாதவராய் செருக்குற்று நிற்க அதனை அடக்கும் முகத்தான் ஏனத்தின் முள்ளும் பல்லும் அகற்றி அதனை தான் அணிந்து ஆபரணமாக கொண்டார். அவர் அடியவர்களுக்கு குறைவின்றி அருள் புரியும் இறைவனே போலும். தேன் சொரியும் கொன்றை மலர்கள் பெருகித் திகழ விளங்கும் திருப்புத்தூரில் வரிவண்டுகள் எல்லா பக்கங்களிலும் சார்ந்து இசை பாடுகின்றன. அங்கு புல்லிய சடையில் திங்கள் சூடி ஓங்கி வளர்கின்ற அத்திருக்கோயிலில் உறைகின்றவர் போலும். மணம் வீசி மலரும் அழகிய மலர்களில் உள்ள தேனை வண்டுகள் கவ்வி பருகும் சிறப்புடையது திருப்புத்தூர். இளவைக்குடியுடைய வடிவினராகிய எம் இறைவர் ஆங்கு ஊறிய வாழ்க்கை உடையவர் போலும் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.